கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வேத வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 94 அதன் 13ஆம் வசனம். சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எந்த நபரை தேவன் சிட்சித்து தம்முடைய வேதத்தை கொண்டு அந்த நபருக்கு போதனை செய்கிறாரோ அந்த நபர் பாக்கியவானாக இருப்பாராம். இங்கே சிட்சித்து அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு நிகராக ஆங்கிலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற பதம் என்னன்னு பார்க்கும் பொழுது டிசிப்ளின் அப்படின்னு இருக்கு. அதாவது தேவ பிள்ளைகள் தவறும் பொழுது, அவங்களிடத்துல ஒரு ஒழுங்கின்மை உண்டாகும் பொழுது தேவன் என்ன செய்கிறாராம், இங்கே பாரு மகா, நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி நம்மை திருத்துகிறாராம், நம்மை சீர்படுத்துகிறாராம், நம்மை ஒரு ஒழுக்கத்திற்கு கொண்டு வருகிறாராம். அந்த மாதிரி நம்மளை ஒழுக்கத்திற்கு கொண்டு வர்றதுக்காக தேவன் நமக்கு போதனை செய்கிறது எதிலிருந்து செய்கிறாராம், தம்முடைய வேதத்திலிருந்து எடுத்து செய்கிறாராம். அப்போ பாருங்களேன், யார் ஒருத்தர் இந்த வேத வசனத்தை அனுதினமும் படித்து தங்கள் இருதயத்தில் பதிய வைத்து கொள்ளுகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு காரியம் ரொம்ப எளிமையாக நடக்கும். அது என்ன அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் ஒழுங்கின்மை காணப்படுகிறதோ அதையெல்லாம் ஒழுங்குபடுத்துகிற தேவனுடைய சிட்சையும் போதனையும் அவங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். ஏன்னா நம்ம தமிழில் ஒரு பழமொழி கேட்டிருக்கிறோம், என்னென்னா சட்டியில் இருந்தால் தான் அது அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லி. பாருங்க, இந்த வேத வசனங்களை இருதயத்துக்குள்ளே பதிய வைத்திருந்தா தான் அது நமக்குள்ள கிரியை செய்ய பரிசுத்த ஆவியானவர் அவைகளை எடுத்து பயன்படுத்த முடியும். அப்போது நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு என்ன அனுபவம் இருக்கணும் அப்படின்னா, தேவனால் சிட்சிக்கப்படுகிற, அதாவது தேவனால் டிசிப்ளின் பண்ணப்படுகிற, தேவனால் நம்ம வாழ்க்கை ஒழுங்குபடுத்தப்படுகிற அனுபவம் நமக்கு வேண்டும். அவர் நம்மை போதித்து நம்மை நடத்துகிற அனுபவம் நமக்கு வேண்டும். இந்த அனுபவத்துக்குள்ள இருக்கிறவங்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறதுனா, அவர்கள் பாக்கியவான் அப்படின்னு சொல்லுகிறது. இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல இதே வசனம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, எந்த நபர் தன்னை தேவன் சிட்சிக்கவும், அதாவது தன்னை தேவன் திருத்தி சீர்படுத்தவும் ஒழுங்குபடுத்தவும், வேதத்திலிருந்து தனக்கு போதனை செய்யவும் தன்னை விட்டு கொடுக்கிறானோ அந்த நபரின் மேல தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று ஒரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுது. அப்போ பாருங்க, இந்த வேதத்தோட ஒரு வாழ்க்கை வாழவும், இந்த வேதம் நம்மை திருத்தும் பொழுது அதற்கு இம்மீடியட்டாக நம்மளை ஒப்பு கொடுக்கவும், அந்த ஒரு விருப்பமோடு கூட நம்ம வாழ்க்கை நம்ம கடந்து போகும் பொழுது தேவனுடைய பார்வையில் பிரியமானவர்களாக இருக்கிறோம், உலகத்தின் பார்வையிலும் பரலோகத்தின் பார்வையிலும் பாக்கியவான்களாக இருக்கிறோம். பாருங்களேன், இந்த வார்த்தையை நம்ம தாவீதின் வாழ்க்கையில ஒப்புமைப்படுத்தி பார்க்க முடியும். தாவீது தவறு செய்யாத ஒரு மனிதன் என்று சொல்ல முடியாது. அவர் தவறினார். ஆனாலும் சிட்சித்து இந்த வேதத்தை கொண்டு அவருக்கு போதிக்கப்படும் பொழுது உடனே அதை திருத்தி கொண்டார். எனவே தாவீதை குறித்து நம்ம பாக்கியவான்னு சொல்றோம். ரீசன் என்ன தெரியுங்களா? தாவீது இப்படி தன்னை அந்த வேத வசனத்துக்கு ஒப்பு கொடுத்திருந்ததுனால கர்த்தர் எல்லாவற்றுக்கும் தாவீதின் பேரையே வைக்கிறதை பார்க்கிறோம். தாவீதின் கூடாரம் என்று சொல்லி தன்னுடைய ஆலயத்துக்கு பேர் வைத்துக் கொள்ளுகிறார். தாவீதின் திறவுகோல் அப்படின்றாரு. அவரை தாவீதின் வேருன்னு சொல்லி தன்னை அழைத்து கொள்ளுகிறாரு. தாவீதின் குமாரன் என்று அழைக்க தன்னை ஒப்பு கொடுக்கிறாரு. பாருங்களேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் அவர் நமக்கு தகப்பன். ஆனா அவர் தன்னை எந்த அளவுக்கு தாழ்த்தி கொள்ளுகிறார்னா, தாவீதின் குமாரனேன் தன்னை குறித்து சொல்லுகிறதை ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார். ஏன்னா அந்த அளவுக்கு தாவீது பரலோகத்தால பாக்கியவானாக பார்க்கப்பட்டார். அப்போ நம்ம வாழ்க்கையில கூட நாம பாக்கியவான்களாக, பாக்கியவதிகளாக நம்மை சுற்றி இருக்கிற எல்லார் முன்பாகவும் பரலோகத்தின் முன்பாகவும் இருக்கணும் அப்படின்னா ஒரே விஷயம்தான். இந்த வேத வசனம் நம்மை போதிக்கவும் நம்மை திருத்தவும் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தவும் ஒப்பு கொடுப்போமான பாக்கியவான்களாக இருப்போம். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அற்புதமான வார்த்தைக்காக நன்றி அப்பா. உங்கள் வேதத்தை கொண்டு எங்களை சிட்சிங்க, எங்களை போதிங்க, எங்களை நல்வழிப்படுத்துங்க. நாங்கள் அதற்கு எங்களை மனதார ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.